Niagara Solution அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம இருக்கிறது வந்து நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் மல்லசமுத்திரம் பக்கத்தில் கோட்டப்பாளையம் கிராமத்தில் நாகராணியம்மா தோட்டத்தில் இருக்கோங்க. இங்கே வந்து மொத்தம் 10 ஏக்கர் இருக்குது. இங்கே வந்து தென்னை தான் விவசாயம் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி மேனில் தான் தண்ணி பாய்ச்சிட்டு இருந்தாங்க. ஆள் பற்றாக்குறை மற்றும் தோட்டத்தில் தான் வளர்த்தக்கூடிய மாடுகளால் நீர்ப்பாசனத்தில் ஏற்படும் பிரச்சனைகளை வந்து கஸ்டமர் நம்மகிட்ட சொல்லியிருந்தார். அதனால் தோட்டத்தில் வந்து ஒரு புதுமையான பைப்லைன் முறை வந்து அமைச்சு கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் இந்த வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஆள் பற்றாக்குறை காரணமாக நம்மகிட்ட வந்து ஆட்டோமேஷன் சொல்லி கேட்டிருந்தாங்க. இங்கே வந்து மொத்தமாக 2 கிணறு ஒரு போர்வெல் இருக்குது. இதுக்கு முன்னாடி மேனலாக தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கும்போது கஸ்டமர் என்ன ப்ராப்ளம் சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அவங்க ஃபஸ்ட்டு யூஸ் பண்ண மெத்தட் வந்து பார்த்திங்கன்னா மரத்துக்கு மரத்துக்கு டியூப் போட்டு தான் தண்ணி பாய்ச்சிட்டு இருந்தாங்க. ஸோ அதில் என்ன ப்ராப்ளம்னா தோட்டத்தில் வந்து மாடு வளர்த்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாடு மேய்ச்சலுக்கு போகும்போது அந்த மாடு வந்து டியூப்லாம் தட்டி விட்டனால மரத்துக்கு மரம் சரியாக தண்ணி போகிறதில்ல. அதை வந்து ஒரு ஆள் வச்சு அந்த எல்லா மரத்துக்கும் தண்ணி வந்து செக் பண்ணுற மாதிரி இருக்குது. இப்போ தண்ணி எடுத்துகிட்டு வெளியே போயிட்டாங்க அப்படின்னா, இப்போ மாடு மேய்ச்சல் போது டியூப்பை தட்டி விட்டுச்சுன்னா அந்த மரத்துக்கு தண்ணி போகுதுன்னு போய் நம்ம பார்க்க முடியாது. இப்போ இந்த வால் தண்ணி பாய்ஞ்சுன்னா அடுத்த வால் மாற்றி விட்டாங்க அப்படின்னா அந்த மரத்துக்கு வந்து தண்ணி பாயாது. ஒரு 10 நாளைக்கு ஒருக்கா தான் அந்த வாலுக்கு தண்ணி பாயும். தண்ணி சரியாக பாயாதனால மகசூலும் பாதிப்படையுது, மரமும் பாதிப்படையுது. ஆள் பற்றாக்குறை காரணமாக மரத்துக்கு மரம் தண்ணி கரெக்டாக விட முடியறதில்லை. இப்போ சைட்டில் என்ன ப்ராப்ளம் இருக்குன்ட்டு கஸ்டமர் எங்கிட்ட சொன்னார். சைட் வந்து விசிட் பண்ணி பார்த்துட்டு இப்போ ஆல்ரெடி போட்டிருந்த பழைய டியூபெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம மரத்தை ஒட்டி புதுசாக பைப்லைன் போட்டு கொடுத்துருக்கோம். நம்ம ஒவ்வொரு மரத்துக்கும் இண்டிவிஜுவலாக அந்த பாத்திகளே தண்ணி பாயிற மாதிரி டியூப் எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ அது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு எல்லா மரத்துக்கும் ஈவனாக தண்ணி பாஞ்சிக்கும். மாடு மேய்ச்சலுக்கு வரும்போது அந்த டியூப்பை தட்டி விட பயமும் கிடையாது. அந்த டியூபுக்குனால உங்களுக்கு மட்டை தேங்காய் எது வந்தாலும் உங்களுக்கு எதுவும் டேமேஜ் ஆகாது. ஏன் டேமேஜ் ஆகாது அப்படின்னா நம்ம லேட்டரல்ஸ் யூஸ் பண்ணும்போது அதோட திக்னஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ மட்டை தேங்காய் ஏதாவது விழுந்தது அப்படின்னா அந்த லேட்டரல்ஸ் வந்து மடங்கிரும். அந்த டைமில் மரத்துக்கு வந்து சரியாக தண்ணி போகாது. அதனால் திக்னஸ் அதிகமாக இருக்கக்கூடிய கம்ப்ரஸர் வைஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். இதோட திக்னஸ் வந்து 15 kg இருக்கும். இது வந்து ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்கிறனால மட்டை தேங்காய் எது விழுந்தாலும் உடையாது, நமக்கு டேமேஜ் ஆகாது. ஸோ அதனால் இதோட லைஃப் வந்து நமக்கு நல்லா வரும். அதனால் நமக்கு இந்த மெத்தட் வந்து இந்த தோட்டத்தில் யூஸ் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு எல்லா மரத்துக்கும் ஈவனாக தண்ணி பாஞ்சிக்கும். இப்போ எல்லா மரத்துக்கும் நம்ம தண்ணி போகிற மாதிரி டியூபெல்லாம் போட்டு கொடுத்துட்டோம். இப்போ அடுத்து வந்து மேனுவல் கேட்வால் இருக்குது. அதை நம்ம மேனுவல் கேட்வால் வந்து ஆப்ரேட் பண்ணுறதுக்கு ஆள் பற்றாக்குறை இருக்கிறனால ஸோ அதுக்கும் வந்து நமக்கு ஆட்டோமேஷன் பண்ணி கொடுக்க சொல்லி கேட்டிருந்தாங்க. இருக்கிற 15 மேனுவல் கேட்வாலையும் கழட்டிட்டு நம்ம நயகராவோட 15 ஆட்டோமேஷன் வால்வ் வந்து போட்டு கொடுத்துருக்கோம். இப்போ நயகரா ஆட்டோமேஷன் வால்வ் போட்டு கொடுத்துருக்கனால இப்போ இதை கஸ்டமர் வந்து எங்கே இருந்தாலும் ஆப்ரேட் பண்ணிக்கலாம். அதுக்கு எப்போ தேவையோ அந்த டைமில் கரெக்டாக தண்ணி விட்டுக்கிறதுனால மரமும் நல்லா இருக்குது, ஈல்டும் நல்லா இருக்குன்னு கஸ்டமர் சொல்லியிருக்காரு. இப்போ நயகரா சார்பாக வந்து 15 ஆட்டோமேஷன் வால்வ் பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு ஒரு போர்வெல் இருக்குது. அந்த போர்வெல் வாட்டர் வந்து கிணத்துல விழுந்துருது. நம்ம கிணத்துலேருந்து எடுத்து தான் நம்ம தென்னை மரத்துக்குலாம் தண்ணி பாய்ச்சிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம அந்த மோட்டருக்கு வந்து எல்லா கண்ட்ரோலும் போட்டு கொடுத்துருக்கனால நம்ம கிணத்துல தண்ணி தேர்ந்தா ட்ரை ரன் ஆயிரும். ட்ரை ரன் ஓவர்லோடு எல்லா கட் ஆஃப் இருக்குது. ஸோ அதனால் கிணத்துல தண்ணி தேர்ந்து வெறும் மோட்டர் ஓடுங்கிற பயம் கிடையாது. ஒரு எப்போ தேவையோ அப்போ கரெக்டாக ஆன் பண்ணிக்கிறாரு, மரத்துக்கு கரெக்டாக தண்ணி போய்க்குது.
மரமும் ஈல்டு நல்லாயிருக்கு. ப்ளஸ் இது இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே வந்து பிஆர் யூஸ் பண்ணியிருக்கோம். அது எதுக்காக அப்படின்னா இப்போ ஒரு வால்வுக்கு 60 மரமும் இருக்கும், ஒரு வால்வுக்கு 40 மரமும் பாயும். 60 மரம் பாயும் போது ப்ரெஷர் வந்து 3 பாரில் பாஞ்சிட்டு இருக்கும்போது எல்லா மரத்துக்கும் ப்ரெஷர் வந்து ஈவனாக போயிட்டு இருக்கும். இதுவே 40 மரத்துக்கு பாயும் போது ப்ரெஷர் வந்து ரொம்ப அதிகமாகும். இப்போ 3 பார்லேருந்து 3.5 பாருக்கு அதிகமாகும். அப்படி அதிகமாகும் போது பைப் லைன் வந்து டேமேஜ் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த இது நடக்காமல் இருக்கிறதுக்கு அந்த எக்ஸஸ் வாட்டர் வந்து பிஆர் மூலமாக திரும்ப கிணத்துக்குள்ளேயே விட்டுறோம். இதனால நமக்கு பைப் லைன் எதுவும் டேமேஜ் ஆகாது, மரத்துக்கும் தேவையான ப்ரெஷரில் தண்ணி பாஞ்சுக்கும். தோட்டத்தில் வந்து மாடு நிறைய இருக்கிறனால இப்போ மாடு தண்ணி குடிக்கிறதுக்கு நம்ம எல்லா பக்கம் தொட்டி கிட்ட வைக்க முடியாது. ஸோ அதுக்காக என்ன பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படின்னா ஒரு சின்ன பவுல் மாதிரி வச்சு அதுக்கு ஒரு வால் மாதிரி வச்சுருக்கோம். ஸோ மாடு வந்து அதில் வாயை வச்சு தண்ணி குடிக்கும்போது அதில் இருக்கிற வால் வந்து அழுத்தப்படும். அந்த அழுத்தும் போது தண்ணி வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். மாடு தேவையான தண்ணி குடிச்சிட்டு வாய் எடுத்ததுக்கப்புறம் அதுக்கு உள்ளே இருக்கிற வால் வந்து பல நிலைமைக்கு வந்ததையும் தண்ணி ஆட்டோமேட்டிக்காக ஸ்டாப் ஆயிரும். இதனால் தண்ணி வேஸ்டேஜ் எதுவும் ஆகாது, மாடும் தேவையானப்போ தண்ணி குடிச்சிக்கும். ஸோ இதையும் நம்ம ஆள் தேவையில்லாமல் பண்ணணும் அப்படின்னு கேட்டதுனால நம்ம நயரா சார்பிலேருந்து இதை நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம். இங்கே வந்து நயரா பேனல் போர்டு அமைச்சு கொடுத்துருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ்டர் கண்ட்ரோல் இருக்குது, 2 8 decoder இருக்குது, ஒரு GSM pump controller இருக்குது. இந்த GSM pump controller எதுக்காக அப்படின்னா போர்வெல் வாட்டரை வந்து கிணத்துல விடுறதுக்காக அதை யூஸ் பண்ணிட்டு இருக்காரு. அந்த மாஸ்டர் கண்ட்ரோல் வச்சு நம்ம கிணத்து வாட்டரை வந்து தென்னை மரத்துக்கு தண்ணி பாய்ச்சிட்டு இருக்காரு. அதில் இருக்கிற 2 8 decoder வந்து நம்ம அமைச்சு கொடுத்துருக்க 15 ஆட்டோமேட்டிக் கேட்டோல கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறோம். திருச்செங்கோடு, மல்லசமுத்திரம், சங்ககிரி, சேலம், ராசிபுரம் இந்த பகுதியில் இருக்கிற விவசாயிகள் உங்கள் தோட்டத்துலையும் இதே மாதிரி தானியம் கேட்டுகள் அமைக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற எங்கள் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். குறைந்த விலையில் தரமான முறையில் அமைத்து தரப்படும். நன்றி, வணக்கம்.